தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். தொல் திருமாவளவன் ஒரு ஒரு வாகனம் போகும்போது ஒரு அட்வொகேட் வந்து உரசிட்டாருன்னு கேள்விப்பட்டேன். அதில் என்னதான் வாகனம் போயிருந்தாலும் அட்வொகேட் வந்து உரசியிருந்தாலும் ஒரு நபரை பத்து பேர் அடிக்கிறது அது வீரம் அல்ல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், அவங்க தொல் திருமாவளவன் கூட வந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் பிடிச்சி அவரை ஒரு நபரை பிடிச்சி அடிக்கிறாங்க. இவர் சொல்லியிருக்க வேணும், ஏய் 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 விடுங்கப்பா விடுங்கப்பா, என்ன ஏதுன்னு பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு. அடிக்கிறாங்க, இவர் அடிக்க சொல்றார். இவங்கெல்லாம் கட்சி தலைவரா? இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா எதுவுமே சரியில்லை. அரசியல் அரசியல்னு சொல்லிட்டு இருக்காங்க பாரு அரசியல் தலைவர்களும், அவர்களே சரியில்லை. மாற்ற வேணுங்க. எழுபத்தஞ்சு வருடங்களாக இந்த திராவிடர்கள் ஆட்சியில எல்லாத்தையும் பார்த்தாச்சு, போர் அடிக்குது. புதுசா ஒரு தலைவர், ஒரு கள போராளியை நாம தேர்ந்தெடுக்க வேணும். சில பேர் தமிழர்கள் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறதுனால தான் இந்த திராவிடர்கள் இங்க நிலைச்சு நிற்கிறாங்க. இல்லைன்னா தூய ஜனநாயகத்தை தேர்ந்தெடுத்தீர்களா இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க இங்க. அப்படியே மாத்து வேணுங்க, இந்த பேட்ச் மாத்து வேணும். யாரும் இருக்கக்கூடாது. ஏ டு ஜெட் வரைக்கும் எந்த அரசியல்வாதியும் இருக்கக்கூடாது. புதுசா வர வேணும். எத்தனை தடவை அவர்கள் நின்னாலும் தோற்று தோற்றே போகணும், வெறுத்துரு வேணும். புது புதுசு புதுசு ஆட்களே நாம தேர்ந்தெடுக்க வேணும். அப்போதான் இந்த நாட்டுல நடக்கிற அநீதிகளை நாம் தட்டி கேட்க முடியும், மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதெல்லாம் ஆட்சி அராஜகம், பதவி பணபலம் வைத்து கொண்டு ஒரு தனியான ஒரு நபரை அடிப்பது என்பது இது ஜனநாயக முறை அல்ல. ஆனால் இவர்களை இவர்கள் என்ன பண்றாங்க? திராவிடனே நம்ம நாட்டில் அண்டி பிழைக்க வந்தவனிடம் அவன் வந்து நூறு இரநூறு ஓட்டை கொடுத்துட்டு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஆட்சி உரிமை பெற்றுறான். அவங்க கிட்ட இவங்கள துண்டு சீட்டா அவங்க வேலை வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ரவுடிஸ், கட்ட பஞ்சாயத்து, கொலை கொள்ளை, இதை மாதிரி அரசியல் தான் எல்லாம் இருக்கு. மாற வேணும் மக்கள், நாம தான் சிந்திக்க வேணும். சை அப்படிங்கிற மாதிரி இருக்க வேணும். இந்த இருக்கிற பேட்ச் எல்லாம் அப்படியே தூக்கி போட்டு புதுசா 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 பழைய பேஜ் எவ்வளவு தடவை அரசியல் நின்னாலும் போடவே கூடாது ஓட்டு. புதுசா வர்றவங்களுக்கு போட்டுக்கிட்டு அவங்களுக்கும் நாம முன்னுரிமை கொடுக்க வேணும். அவங்களும் சரியில்லைன்னு தூக்கி போட்டுட்டு இன்னொருத்தருக்கு நாம தயார் பண்ணலாம். இது ஆட்சி, இது என்ன, இது கேடுகட்ட அரசியல் களம் இது.